மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தை திருத்தம் செய்யும் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி ஒன்றிய அரசை கண்டித்து புதுக்கோட்டையில் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தை சிதைத்து அதன் திட்டப் பணிகளை சீர்குலைத்து நிதி ஒதுக்கீட்டை குறைப்பது, மாநிலங்களின் நிதிச் சுமையை அதிகரித்து திட்டத்தை முடக்குவது, வேலை நாட்களை குறைப்பது, பயனாளிகளின் எண்ணிக்கையை குறைப்பது, காந்தியின் பெயரை நீக்குவது, இந்தியை திணிப்பது என சட்டத்தை திருத்தி நூறு நாள் வேலையை இனி இல்லாமல் செய்து கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை அழிக்க நினைக்கும் ஒன்றிய பாஜக அரசின் செயலை கண்டித்தும் அதற்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்தும் நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் தெற்கு மாவட்ட திமுகவிற்கு உட்பட்ட புதுக்கோட்டை மெயின் பஜாரில் தூத்துக்குடி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தூத்துக்குடி மத்திய ஒன்றிய செயலாளர் கே கே ஆர் ஜெயக்கொடி தலைமை வகித்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் மாடசாமி முன்னிலை வகித்தார். இதில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஏசுவடியான், சங்கரபாண்டியன், விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் திருச்செல்வன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ரவிதாகூர் முத்து, திராவிடர் கழக மாநில பேச்சாளர் ராஜேந்திரன், மதிமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பாலசுப்பிரமணியன், காசிராஜ் ஆகியோர் பங்கேற்று பேசினர்.
நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி பேரில் இருக்கிற ஒரு திட்டத்தை இன்று ஒரு இந்தியோட பேர், அந்த பேரை கூட எனக்கு சொல்ல தெரியல. என் கா காரில் வர சொல்ல கூட என்னுடைய முன்னோர்கிட்ட கேட்டு வந்தேன், இன்னும் கூட அந்த பேர் எனக்கு சொல்ல தெரியல. நான் சொல்ல போறதில்லை, அந்த இந்தி வார்த்தையை சொல்ல போறதில்லை. இந்தி வார்த்தையை மட்டும் சொல்ல மாத்துறது மட்டும் இல்லை, அந்த திட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பெர்சன்ட் பணத்தை அரசு கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து டிஜிட்டல் முறையில், அதாவது நீங்கள் பயந்தீங்கன்னா பயோமெட்ரிக் போகணும், அந்த செல்லை ஏற்றணும்னா இப்படி ஒன்று ஒன்றா சொல்லி மக்களை இந்த திட்டங்களை இந்த மாதிரி டெக்னிக்கல் பாயிண்ட்லாம் வச்சு மக்களை வேலை வாய்ப்பை தடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில், இந்த மக்களை தமிழக பாமர மக்களை அழிக்க வேண்டும் ஒரே நோக்கத்தில் செயல்படுகின்ற இந்த பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியும் அதுக்கு துணை போகிற அண்ணா திமுகன்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு. அமித்ஷா திமுக நீங்க சொல்லிடலாம். அப்படிப்பட்ட இயக்கத்தை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்க தமிழ்நாட்டில் வந்து ஏதோ புதுசா வந்து ஜாதியாலையும் மதத்தாலையும் பிரித்து நீங்க சூழ்ச்சி பண்றீங்க. அது தமிழ்நாட்டில் ஒரு காலம் நடக்காது. தமிழ்நாட்டில் நடக்க விட மாட்டோம் நாங்க. ஏன்னா அண்ணன் தம்பியா வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆக நீங்கள் எந்த எந்த திட்டங்களை போட்டு மக்களை சிதறடிக்க நினைத்தாலும் ஒருபோதும் அனை அது அனுமதிக்க மாட்டோம் என்று கூறி என்றும் தலை முடியாது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
பெரிய சட்டத்தை திரும்ப பெறு.
எங்கே போனார், எங்கே போனார், எங்கே போனார், எங்கே போனார், அடிமை சாமி எங்கே போனார்?
எங்கே போனார், எங்கே போனார், எங்கே போனார், எங்கே போனார்? அடிமை சாமி எங்கே போனார்?
கிராம மக்களை கைவிட்டு, காலில் விழவா போனார்.
கிராம மக்கள் மோடி காலை விடவா போனார்.
கிராம மக்களை கைவிட்டு
கிராம மக்களை கைவிட்டு
மோடி காலில் விழவா போனார்.
மோடி காலையில் விடவா போனார்.
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
பழனிசாமி எங்கே போனார்? பட்ஜெட்டுக்கு துணை போகும்.
பழைய வஞ்சகத்துக்கு துணை போகும்.
பழனிசாமி துரோகியே,
பழனிசாமி துரோகியே,
சதி செய்யாதே, சதி செய்யாதே,
சதி செய்யாதே, சதி செய்யாதே,
பாஜக சதி சதி செய்யாதே,
காவிரிக்காக சதி செய்யாதே,
பறிக்காதே, பறிக்காதே, நூறு நாள் வேலையை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, நூறு நாள் வேலையை பறிக்காதே.
வெட்கமில்லையா, மானமில்லையா?
வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா?
வெட்கமில்லையா, மானமில்லையா?
வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா?
டெல்லிக்கு அடிமையா இருக்க
டெல்லிக்கு அடிமையா இருக்க
அடிமை சாமியே வெட்கமில்லையா?
அடிமை சாமியை வெட்கம் இல்லையா?